நாங்கள் அரசியல் நடத்துகிறோம். இங்கே உட்கார்ந்திருக்கிற கூட்டம் இருக்கிறது, இது கூட்டம் அல்ல. கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி இருக்கிற எல்லோரும் கொள்கை மறவர்கள்.
கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு. அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு.
நாங்கள் பார்க்கிறோம், இங்கே எந்த கரண்ட் கம்பத்தையும் கட் பண்ண சொல்லல, எந்த போஸ்ட்லையும் ஏறி நிக்கல, எந்த அணில் குஞ்சு கீழே விழுந்தாலும் நாங்க கவலைப்பட போறதில்லை. ஏன்னா இங்கே உட்கார்ந்திருக்கிற கூட்டம் கருப்பு சிவப்பை கொள்கை சிந்தனையோடு ஏற்றுக்கொண்டிருக்கிற கூட்டம்.
அது மட்டும் இல்ல, அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா?
நேத்திக்கு முளைச்ச காளானெல்லாம் திமுகங்கிற ஆலமரம் அழிஞ்சு போயிரும்னு மேடைக்கு மேடை பேசுறாங்க. இங்கே உட்கார்ந்திருக்கிற கூட்டம் கருப்பு சிவப்பை கொள்கை சிந்தனையோடு ஏற்றுக்கொண்டிருக்கிற கூட்டம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நான் வருகிற போது கூட்டத்தை பார்த்த உடனேயே சொன்னேன், தலைவர் அவர்கள் கரூரில் தான் முப்பெரு விழா கூட்டத்தை அறிவித்தார். ஆனால் திருச்சியில் ஒரு மண்டல மாநாட்டை ஏற்பாடு செய்துவிட்டு இதை கூட்டம் என்று சொன்னால் யார் நம்புவது? இங்கே இருப்பவர்களை பார்க்கிற போது எனக்கு விமானத்தில் வருகிற போது ஒரு கட்டுப்பாடு, பேசக்கூடாது என்று. தலைவருடைய அலுவலகத்திலிருந்து தொலைபேசி குறிப்பாக நீ பேசக்கூடாது என்றார்கள். நானும் பேசப்போவதில்லை. நாங்கள் அரசியல் நடத்துகிறோம். இங்கே உட்கார்ந்திருக்கிற கூட்டம் இருக்கிறது, இது கூட்டம் அல்ல. கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி இருக்கிற எல்லோரும் கொள்கை மறவர்கள். இந்த இயக்கம் தான் அவனுக்கு உயிர் மூச்சு. இந்த கருப்பு சிவப்பு தான் அவனுக்கு சாதி. இந்த உதய சூரியன் தான் எங்கள் மதம், எங்கள் குல கடவுள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மாண்புமிகு தலைவர். நேத்திக்கு முளைச்ச காளானெல்லாம் திமுகங்கிற ஆலமரம் அழிஞ்சு போயிரும்னு மேடைக்கு மேடை பேசுறாங்க. நாங்கள் பார்க்கிறோம், இங்கே எந்த கரண்ட் கம்பத்தையும் கட் பண்ண சொல்லல, எந்த போஸ்ட்லையும் ஏறி நிக்கல, எந்த அணில் குஞ்சு கீழே விழுந்தாலும் நாங்க கவலைப்பட போறதில்லை. ஏன்னா இங்கே உட்கார்ந்திருக்கிற கூட்டம் கருப்பு சிவப்பை கொள்கை சிந்தனையோடு ஏற்றுக்கொண்டிருக்கிற கூட்டம். எங்களை பார்த்து யார் யாரோ பேசுறாங்க. நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வரல. நான் பதில் சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். எல்லாரும் இது என்னன்னு தெரியுமா?
இது என்னன்னு தெரியுமா? இது என்னது? இது என்னது? நாங்க 11 தோல்வி பழனிசாமின்னு தான் சொன்னோம். எங்கய்யா செவரேறி குதிச்சு ஓடி வந்து கர்ச்சிப்ப மூஞ்சில கட்டிக்கிட்டு போற ஒரு ஆசாமி தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடாக எதிர்கட்சி தலைவர் என்கிற பொறுப்பில் இருப்பதை வெட்கக்கேடாக இந்த தமிழ்நாடு பார்க்கிறது. அதை உணர்த்துவதற்கு தான் இந்த கூட்டம். நண்பர்களே, நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன். ஒரே ஒரு அமைச்சர் இங்கே உட்கார்ந்திருக்கிறார். ஒரு விஷயத்தை சொன்னார். நாங்கள் 5 திட்டங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த திட்டங்களில் எவற்றை பேச வேண்டும் என்று சொன்னபோது நான் பாஜகவை பேச வேண்டும். ஏன் பாஜகவை பேச வேண்டும்? எல்லா மாநிலத்திலும் எப்படி சூழ்ச்சி அரசியல் செய்து மாநில அரசியலை கபலீகரம் செய்து சங்கிகளை நாற்காலியில் உட்கார வைத்து மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணியையும் தேசிய உடைமையாக மாற்றுகிற அயோக்கியத்தனத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் யாரை நீங்கள் ஆதரிக்க வேண்டும்? யாரை நீங்கள் ஆதரிக்க வேண்டும்? நான் வரலாற்றினுடைய பின்பக்கங்களுக்கு போகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மறவர் கூட்டம் நேற்றைக்கு இன்றைக்கு முளைத்த காளான் அல்ல. கொட்டுகிற மலையில் ராபின்சன் பூங்காவில் பேரறிஞர் அண்ணா சொன்னார், நான் இன்றைக்கு நடப்போவது ஒரு ஒட்டு மாஞ்செடி. இந்த மாஞ்செடி வளரும். இந்த செடியின் விதையை நசுக்குவார்கள், தூக்கி எறிவார்கள், கிழித்து போடுவார்கள். ஆனால் நாங்கள் நடுவது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த வீரிய விதை. அது மண்ணை கிழித்து வளரும், மண்ணை கிழித்து வளரும். வளருகிற மரம் வேர்விடும், கிளை விடும், காய் விடும், கனிகள் விடும். பல்லாயிரக்கணக்கான பறவைகள் இங்கே உட்கார்ந்து பசியாறும். இந்த மரத்தின் அடியில் 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தன்மானம் மிக்க கூட்டமான தமிழன் கூட்டம் இங்கே வாழும். அன்றைக்கு வளருகிற மரத்தின் பெயர் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேரியக்கம் என்று அண்ணா சொன்னார். அன்றைக்கு அண்ணா நட்டு வைத்த விதைதான் இன்றைக்கு விருட்சமாக தமிழ்நாட்டில் எவன் தமிழனை அடிமைப்படுத்த எத்தனித்தான், தமிழனின் மானத்தை, தமிழனின் மொழியை, பண்பாட்டை எவனாவது தொட நினைத்தால் முதலில் வருவது யார் குரல்? யார் குரல்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தமிழ்நாட்டின் எல்லைச்சாமிதான் எங்களை காக்கிறான். நான் இங்கு இருக்கிற கூட்டத்தை பார்த்து சொல்லுகிறேன், இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு திட்டத்தில் பயன்பெற்றவர்களாகத்தான் இருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுக்கிற நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம். கோழைகளையும் அடிமைகளையும் புறக்கணிப்போம். வெல்க திராவிடம், வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். 2026 நம்முடைய முதல்வர் சொன்னார், 200 லட்சியம் என்று சொன்னார். ஏய், எதிர்க்கட்சியே இல்லாத, எதிர்க்கட்சி தலைவரே இல்லாத சட்டமன்றத்தையும் நம்முடைய தலைவர் படைப்பார். 200 லட்சியம், 234ஐயும் நாம் பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ராஜமோகன் அவர்கள் நன்றியுரை நிகழ்த்துவார்கள்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.